திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய நாற்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் அற்புதப்பத்து. திருப்பெருந்துறையில் அருளிய இப்பதிகம் அனுபவம் ஆற்றாமை என்கிற தலைப்பில் அடிகள் பெருமான் திருவாய் மலர்ந்து அருளியது. மோகனமாகிய பண்ணில் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மையலாயிந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள் அகப்பட்டு மையலாயிந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள் அகப்பட்டு தையலார் என்னும் சுழித்தலை பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யலாம் வீட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன்னின்றதோர் அற்புதம் விளம்பேனே, அற்புதம் விளம்பேனே. ஏய்ந்த மாமலர் இட்டு முட்டாததோர் இயல்போடும் வணங்காதே சாந்த மார்மூலை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி போந்து யான் துயர் புகவண்ணம் அருள் செய்து பொற்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நானேனதேனும் மாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறிய திரிவேனை பிடித்து முன்னின்ற பெருமறை தேடிய அரும்பொருளடியேனை அடித்து அடித்து அக்காரமுன் தீற்றிய அற்புதம் அறியேனே. பொருந்தும் இப்பிறப்பு இறப்பிவை நினையோது பொய்களே புகன்று போய் கரும் குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கிய கிடப்பேனை திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவோடும் மகளாதே அரும் துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய அற்புதமறியேனே. மாடும் சுற்றமும் மற்றுல போகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குள குணங்களால் ஏறுண்டு குலவியே திரிவேனை. வீடு தந்தந்தன் வெந்தொழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடுவித்தனதாகம் புகுந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே. வணங்கும் இப்பிறப்பிறப்பீவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தினான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இலாயா குணக்கடல் கோமலத்தொடும் கூடி அணைந்து வந்தனையாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்போடு அஞ்செழு தோதி தப்பிலாது பொற்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்பூலாம் கண்களால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடியினை காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயின இருவினை அறுத்தன்னை ஓசையால் உணர்வார் ஓசையால் உணர்வார் குணர்வறியவன் உணர்வு தந்தொழியாக்கி பாசம் மானவை பற்றறு துயர்ந்ததன் பரம்பொருள் கருணையால் ஆசை தீர்த்தடியார் அடி கூட்டிய அற்புதம் அறியேனே. பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்தங்கு இறங்கியே திரிவேனை இச்சகத்தரியனும் எட்டாத தன் விரைமலர் கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டயம் கண்களும் உன்னியே கிடப்பேனை. இறைவன் எம்பிரான் எல்லை இல்லாததன் இணைமலர்கழல் காட்டி அறிவு தந்தனையாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அற்புதம் அறியேனே. அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.